யாராவது பார்த்தாங்கன்னா நம்மளை பார்ப்பாங்க, பெண்கள் எல்லாம் பார்ப்பாங்க.
என்னைய காமிச்சிடாதீங்க.
உன் மண்டை தான் துண்டா தெரியுது.
இல்லை, என்னைய காமிச்சிடாதீங்க.
காமிச்சாச்சு.
மகேஷ் வேற என்ன தேடிட்டு இருக்கான்.
அதுக்கு என்ன செய்ய? எப்படி இருந்தாலும் எங்கேயாவது
ஐயோ, என் மூஞ்சி தெரியுமே.
இல்லை, என்னையும் தேடிக்கிட்டு
எப்படி இருந்தாலும்
ஆ ஆமாம், மகேஷ் தேடிட்டு இருக்கானே, மண்டை தெரியுது.
இருக்கான்.
அதுக்கு என்ன செய்ய?
எப்போ உன் மூஞ்சி பளிச்சுன்னு தெரியுது.
ஊரை விட்டு ஒளிஞ்சா இருக்க போறா எப்படியும்?
ம்
ஆ ஒளிஞ்சு இருக்க முடியாது.
ஏற்கனவே மதுரையில் மாட்டினது பிரச்சனை
ம் ம்
மதுரையில்.
ஹாய் ஹலோ, ஹாய் ஹலோ, எல்லாரும் சாப்பிட்டு நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம் ம் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? இல்லை, நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம், சாப்பிட்டு எப்படி தூங்குறோம் பாருங்கள். இந்த இடத்துல மாடியில் வேலை, கீழே தான் இடம் எங்களுக்கு. இந்த இடத்துல நாங்கள் ப்ளைவுட்டை போட்டு, நாங்கள் வேலை இருக்கிற ப்ளைவுட்டை போட்டு சொகுசாக படுத்துருக்கோம். யாரோ ஒரு ஆள் பார்க்காங்க, யாரும் தெரில. கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டு வரவே மாட்டேங்க.
யாரும் பார்க்காங்களா பார்க்கலையா?
பார்த்தாங்க, ஒரு ஆள் பார்த்தாங்க. இப்போ அதில் ஒன்று கால் இருந்துச்சு, அதுக்கப்புறம் போயிட்டாங்க. டைம் ஆகிட்டல, எல்லாம் எழுச்சிருவாங்க. அவங்க வந்து யாராவது பார்த்தாங்கன்னா கூடுவாங்க. இப்போ ஒரு ஆள் பார்க்காங்க. நம்ம கப்பல்னா தெரியுமா? கப்பல்னா
ஏன் கப்பல் நீங்க நல்லா இருக்கு, சும்மா இருக்கீங்க நீங்க வேற.
கப்பல்னா பெரிய லெவல் தானே, கர்நாடகா தானே.
ஆ ஆ
என்னண்ணா இப்படி சொல்லுவீங்க? சரி, அப்போ போட்டு தோணி வல்லம்.
ஆமாம் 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 ஆமாம். ஜோசப் சார் தெரியுமாங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோலாம் எப்படி இருக்குது?
ஆ இருக்கு. இது எல்லா செல்லுக்கும் போகும்
ஆமாம், எல்லா செல்லுக்கும் போகும் போகும்.
இல்லையா?
ஆனால் அவங்க பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு பார்க்கலன்னா தெரியாது.
பார்ப்பாங்க பார்ப்பாங்க.
ஆமாம்.
சாப்பிட்டாச்சா கேளுங்க எல்லாத்தையும்.
ஹலோ, பார்க்குற எல்லாரும் நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா? மத்தியானம் நல்லா படுத்துங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க.
நல்லா படுத்து தூங்குங்க. ஆமாம், வேலைக்கே போகணுன்னா படுத்து படுத்து தூங்குங்கன்னு சொல்லிட்டேன்.
வேறு ஏதாவது சொல்லணுமாண்ணா? ஆமாம், வேலைக்கு போகாதீங்க, படுத்து படுத்து தூங்குங்க.
படுத்து படுத்து தூங்குங்க.
என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம். அண்ணா, அப்புறம் சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றது?
இந்த பிளவுட்லாம் இருக்குல்ல, பிளவுட் இருக்கு,
ஆ பிளேட்டில் அவிச்சு திட்டுறவா? பிளேட்டில் அவிச்சு திட்டுறவா?
பிளவுட் இருக்கு, வலிக்காய் இருக்கு.
ஆமாம், சாப்பிட்டா வேறு சுகர் வருதான்.
ஆமாம்
அப்போ சாப்பிடக்கூடாது. கரெக்டு தான், சாப்பிடக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
சாப்பிட்டா சுகர் வந்துடும். ஆமாம். வேறு என்ன திங்கலாம்?
வேறு என்ன திங்கலாம்? ஏதோ திங்க கூட தான் திங்கலாம்.
ஏதாவது திங்க கொடுத்தா திங்கலாம்.
ஆமாம்.
வேலை வெட்டி போட்டு எல்லாரும் மெனக்கிட்டு வாங்கிட்டு வருவாங்க. அப்போ நோய் நொடியால் நம்ம ஹாஸ்பிட்டலில் என்ன படுத்து கிடக்கணும்? ஏதாவது வாங்கிட்டு வரணும்னா
அது ஏதாவது கொடுத்தா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்ல, கொடுக்கலாம்.
ஆமாம்.
டெய்லி காலையில் எழுந்திரிக்கிறோம், வேலைக்கு வரோம், நைட்டெல்லாம் முன்னேற்றம் இல்லை, ஒரு புண்ணியமும் இல்லை.
முன்னேற்றம் இல்லை. ஆமாம், ஒரு புண்ணியம் இல்லை.
ஏன் எதுக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
ஏன்னு தெரியல.
ஒவ்வொருத்தங்க சடப்படன்னு முன்னேறிடுறாங்க, பெரிய ஆளாகிடுறாங்கன்னா எங்களுக்கு மட்டும் எப்படின்னு தெரில.
ஆமாம். எங்களுக்கு சரக்கு அடிக்க காலம் ஃபுல்லாக போயிருது.
என்ன நீங்க தான் விட்டுட்டீங்களே, ஏன்னா அது சொல்லுவீங்க? சரக்கை விட்டுட்டாங்க, சும்மா சொல்லுதாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாராவது எங்கெங்கே வேலை நடக்கிறதா கமெண்ட்ல சொன்னீங்கன்னா தெரியும். கமெண்ட் ஏன் வர மாட்டேங்கண்ணே?
வரும் வரும் வரும்.
ஆ, அனைத்து மெசேஜுகளும் காட்டும் தானே போட்டிருக்கான்.
இப்போ
அப்போ கரெக்டு தானே?
இல்லை, அப்படியே பண்ணிட்டீங்கன்னா வரும் வரும்.
இளவரசன் ஏன்னா ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருக்காங்கண்ணே.
அதான் கேட்கேன்.
அதான் எம்ஜிஆர் பிறந்த நாள் போட்டிருக்காங்க.
ம்.
எம்ஜிஆர் பிறந்த நாள் என்ன இன்னைக்கு? அப்படியா?
இன்னைக்கு
தெரியலையே. பிறந்த நாள்னா ரொம்ப சந்தோஷமே.
ஆமாம்.
எம்ஜிஆர் பாட்டுலாம் நிறைய பண்ணியிருக்கேண்ணே.
அதான்.
எம்ஜிஆர் வீடியோ பாட்டுனா ரொம்ப அப்படி உற்சாகமாக பண்ணுவேன். வீடியோலாம் சூப்பராக பண்ணுவேன்.
ம்.
இளவரசன் இன்று இன்னைக்கு ஆமாம் எம்ஜிஆர் பிறந்த நாள்னு போட்டிருக்காங்கண்ணே. இன்னைக்கு எம்ஜிஆர் பிறந்த நாள் போல இருக்கு.
எம்ஜிஆர் பிறந்த. ஆமாம்.
ஆ, சந்தோஷங்கிற ஒரு ஆள் போட்டிருக்காங்கண்ணே. இப்போ தான் போட்டிருக்காங்க.
சந்தோஷ்.
அண்ணா ரெண்டு பேரும் வணக்கம்.
ம்.
சந்தோஷங்கிற ஆள். சந்தோஷம் உங்களுக்கு தெரியுமா? இப்போ ரெண்டு பேர்னா நம்மளையும் கேட்டு தான் சொல்லுவாங்கண்ணே.
ம் ம்.
அண்ணா ரெண்டு பேரும் வணக்கம். வணக்கம்ண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
சாப்பிட்டீங்களா? வேலை எப்படி நடக்குது? வேலை எப்படி போகுது? ஒரு முன்னேற்றமும் இல்லை.
ம் ம்.
யூடியூப்பில் நானும் பாடா படத்தான் செய்தேன். எல்லாரும் துட்டு வாங்குறாங்க.
ஆமாம். உழைச்சி ஆமாம்.
ஆமாம், நம்ம துட்டு நெட்டுக்காடை போட்டு காலி பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம்.
ஆமாம், இருந்தாலும் மக்களுடைய சந்தோஷம் தான் நமக்கு பெருசு என்னண்ணே?
மூணு மூணு வருது.
எல்லாம் நல்லா போகுது, எல்லாம் நல்லா போகுது அப்படின்னு போட்டிருக்காங்கண்ணே.
ம். எல்லாம் நல்லா போகுது.
ஆமாம்.
இன்னும் ஒன்று வரும்.
ஆ, இன்னொன்று வருமாண்ணே?
இன்னும் ஒன்று வரும் பாருங்க. ம்.
என்னண்ணே என்ன அடுத்த நூறு ஆளுக்கு போட்டிருக்காங்க.
ஆ.
எம்ஜிஆர் பர்த்டே ஜனவரி 17.
ம்.
17.
ம்.
ஓ, ஜனவரி 17. ஆ, இப்போ ஜனவரி 17 என்ன?
ம்.
அப்போ இது கிடையாது இல்லை. அப்படியா? ஓகேண்ணே, ஓகேண்ணே.
நன்றிண்ணே.
ஆ, எனக்கு எம்ஜிஆர் பர்த்டே நான் சீனா போன்ற நாடுகளில் போன் இருக்கிறது.
ம்.
சீனா போன்ற நாடுகளில் போன் இருக்கிறது.
ம்.
என்ன புரியலையா? சீனா போன்ற நாடுகளில் எங்கள் தூத்துக்குடியிலுமே போன் இருக்குது. என்ன எல்லா ஊர்லேயும் போன் இருக்குதான்னு நினச்சிது.
ம். ம். ம்.
கண்டிப்பா.
குழப்பமா இருக்க நீங்கள் கமெண்ட் போடுறது கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுங்க. சீனா போன்ற நாடுகளில் போன் இருக்கிறது.
ம்.
எல்லா நாட்டிலையும் போன் இருக்குது. என்ன தூத்துக்குடியில் இருக்குது, குளத்தூரில் இருக்குது, விளாத்திக்குளத்தில் இருக்குது, கோயில்பட்டியில் இருக்குது.
ம். ஓடப்படத்தை இருக்கு.
செருப்போட படுத்து அடிக்க.
ஆமாண்ணே, லேட்டாக இருக்குண்ணே, அப்படியே படுத்துட்டேனே.
சந்தோஷ்.
சந்தோஷ். அந்த நிறைய இப்போ கமெண்ட்ல வராங்க பார்த்தீங்களா?
வருது வராங்கல்ல.
ஆ, சந்தோஷமா இருக்கலாம் நமக்கு பார்க்குறதுக்கு.
ம்.
2 மணி எத்தனை? மணி எத்தனை தேவை?
2:27.
2:27? சரி, ஒரு காமனாக படுப்போம்.
ஆமாம்.
2:30க்கு எஞ்சிருவோம் வேலைக்கு. ஆனால் ப்ளைவுட் இறக்கணும் இன்னைக்கு.
ஆமாம். அதான் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு.
ஆமாம், ஒரு 15 பிளைவுட், அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகுது. கூட இருந்தேன் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டு அலுப்பாயிட்டு.
கொஞ்சம் டயர்டாயிட்டு. ஆமாம். ஆமாம்.
என்ன அடுத்து ஆர் கண்மணிங்கிறவங்க, I am Madurai but I am Living in Delhi, you know why Hindi song. Hindi song பாட்டு போடுங்க. சீனா மற்றும் ஜப்பான் நாட்டில் அதிக அளவில் மக்கள் தொகை அடர்த்தி. ஆமாம், அடர்த்தி. அதுக்கும் என்ன இப்போ எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
அப்போ நீ ஜப்பான் போக சொல்லுதாங்களா?
ஃபோனை வச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க அண்ணா. ஆ எடுக்கேன் எடுக்கேன், கண்டிப்பாக எடுக்கேன். நிறைய நான் ரெஸ்ட் எடுத்ததே கிடையாது. என் மேலே அக்கறை பண்ணி ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்றது ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஆமாம், ராக்கிங்கிறவங்க போட்டிருக்காங்க, ஃபோனை வச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
ராஜி.
ஆமாம், ரெஸ்ட் எடுத்தால் உங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் எப்படின்னா பார்க்குறது இது ஒரு சந்தோஷம். என்னால் எடுக்கேன் நான். மக்களை பார்க்குறது ஒரு சந்தோஷம் தானே, பார்த்து பேசுகிறது வைக்கிறது.
ம்.
ஆமாம், வாழ்க்கையில் இருக்க இருக்க கொஞ்ச காலம் என்ன நாலு பேர்ட்ட எதையா கதை ஏதாவது பேசிட்டு நேரத்தை போயிட்டு போகிறது தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்.
உம்முன்னு இருந்தோம் அப்படின்னு இருக்க போகக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கலகலப்பாக இருக்க கற்றுக்கணும்.
கலகலப்பாக இருக்கணும்.
எவ்வளோ கஷ்டமோ கவலையோ கலகலப்பாக இருந்து நாலு பேர்ட்ட பேசி சிரிச்சு இருந்துக்கணும். என்னண்ணா?
ம்.
ஆ, அடுத்து எதாவது போட்டுருங்க.
அடுத்து என்ன வருது?
ரெண்டு பேரும், ஆனால் இங்கிலீஷில் போடுறது கொஞ்சம் குழப்பம், தமிழ்னா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
ஆ.
ரெண்டு பேரும் ட்ரெட் ஆன் இருக்கீங்க,
நான்
ட்ரெட்டாக இருக்கீங்க, ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது, ரெஸ்ட் எடுக்கலாமே.
ரொம்ப கொஞ்சம்.
டயர்டாக இருக்கீங்க, ரெண்டு பேரும் டயர்டாக இருக்கீங்க, ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது, ரெஸ்ட் எடுக்கலாம்னு போட்டிருக்காங்க. எடுத்துருண்ணே, கண்டிப்பாக எடுத்துருண்ணே.
ம்.
கண்டிப்பாக. Just my brother and Hindi song, Hindi song பாட்டு போடுங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்கண்ணே.
அதுக்கு நான் யாரை படிக்க யாரை சொல்லுவேன்?
ஹிந்தி பாட்டுன்னா படிச்சிருக்கீங்களா?
இல்லை, ஹிந்தி பாட்டு படிக்கியா? ஆ.
ஹிந்தி பாட்டு நாங்கள் ஏதாவது தெரிஞ்ச சாங் சரோஜாதேவி தெரியுமான்னு போட்டிருக்காங்க. சரோஜாதேவின்னு தெரியுமா?
என் வீட்டுக்கு முன்னால் தான் இருக்காங்க.
ஆ, சினிமா எனக்கு சரோஜாதேவிண்ணே.
ஓ, அவங்க அவங்க தெரியும்.
ஆ, உங்க வீட்டு பின்னாடி இருக்க சரோஜாதேவியை கேட்கலாமே.
ஆ.
ஆ தெரியும், நிறைய பாட்டெலாம் அழகாக பாடுவாங்கண்ணே.
ம்.
சரோஜாதேவி பாட்டில் ஏதாவது பாட்டு எடுத்து விடுங்கண்ணே.
சரஸ்வதி அது ஞாபகம் வர மாட்டேங்குது.
சடக்குன்னு மனசில் வராது என்னண்ணே, சடக்குன்னு மனசில் வராது.
ஆ. லவ்வர்ஸ் லவ்வர்ஸ் அந்த பாட்டு தான் வரும். அதான் படிப்பேன்.
அருமையாக பாட்டு படிக்க பாருங்க.
லவ்வர்ஸ் லவ்வர்ஸ் அப்புறம் என்ன வரும்?
மீசெல்லாம் நிறத்திட்டு முடி நிறத்திட்டு லவ் பாட்டு சண்டாளம்.
அடுத்து கமெண்ட் போடுறாங்களா?
ஆ, அடுத்து கமெண்ட்
அடுத்து என்ன செய்கிறாங்க? அடுத்து வந்துட்டே இருக்குமே.
sing a song, just sing song அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்கிறேன், உழைப்பால் உயராமல் கெட்டவன் எவனும் இல்லை அண்ணா, உழைப்போம் ஒரு நாள் வெல்வோம், வாழ்க வளமுடன். பரவாயில்லையா, சந்தோஷமா இருக்காங்க. கண்டிப்பாக உழைப்பால் கெட்டவன் கிடையாது. ஆனாலும் மனசுல வந்து எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து உழைச்சிட்டு இருக்கோம். என்னங்க பண்ண, ஆனால் முன்னேற்றம் இல்லைன்னு சொன்னது கரெக்டு தான்.
ஆமாம்
ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் உயருவோம், நம்பிக்கை இருக்குது.
ஆமாம்.
அந்த நம்பிக்கை இருக்கிறதாண்டி உயிரோடு இருக்கணும்.
ம் ம்.
ஏன்னா வயசு போயிட்டே இருக்குது, புசுக்குன்னு போயிட்டேன்னா கஷ்டமாக இருக்கும்ண்ணே.
ஆமாம், கண்டிப்பாக.
உழைச்சி ஒரு முன்னேற்றம் இல்லாமல் உயிரும் போயிடுச்சு அப்படின்னு பார்ப்போம்.
ஆமாம்
அந்த நாள் எப்போ வருதுன்னு பார்ப்போம். நீங்கள் சொன்னது எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்.
Thank you, தேங்க்யூண்ணே.
Hi hi friend.
ராக்கிங்கிறவங்க நமக்கு போட்டிருக்காங்கண்ணே.
ம்.
நடராஜ் யாரு?
ஆமாம், இந்த போட்டிருக்காங்களா அண்ணா, உழைப்பால் உயராமல் கெட்டவன் எவனும் இல்லை அண்ணா, உழைப்பும் ஒரு நாள் வெல்வோம், வாழ்க வளமுடன் போட்டிருக்காங்க.
ராஜ்.
ஆ
ஆமாம், நடராஜ் ஆஸ்பத்திரி வேலை பார்க்குறோம் போல ஆமாம்.
ஆ இந்தா அடுத்து போட்டிருக்காங்க இளவரசன், கடன் வாங்கி வாழ்க்கை நடத்தக்கூடாது.
ம் ம்
கண்டிப்பாக நான் இதுவரைக்கும் அதை பண்ணலாண்ணே.
ம்
அப்படி இறைவன் விட மாட்டான்.
ம் ம்
அப்பாடா, ரொம்ப சந்தோஷம். கடன் இது வரைக்கும் வாங்காம தான் கொண்டு போயிட்டு இருக்கோம்ண்ணே.
ம்
மற்றவங்கள மாதிரி ஆடம்பரம் எங்கள் வீட்டில் பிரித்து வாஷிங் மிஷின் எதுவுமே கிடையாது.
ம்
என்ன கேட்போண்ணே?
ஆமாம்,
ஏன்னா ஆடம்பரத்துக்காக வாழ்க்கை நடத்தினா கடனால் நம்ம கடந்து கஷ்டப்படணும்.
கண்டிப்பாக.
ஆமாம், இருக்கிற கொஞ்சம் நிம்மதியாக குடிக்கணும்.
ம் ம்
அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். Thank you அண்ணா. வாங்கி அப்படி இறைவன் விட மாட்டான். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற வார்த்தை எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு.
ஆமாம்
ஆமாம், சரி, அப்படி நிற்போமா?
ஆமாம். என்னாச்சு? நீ சிரிச்சுட்டே இருக்க.
ஓகே அண்ணா, நாங்களும் கிளம்பிட்டோம்.
ஆமாம்.
மேஸ்திரி
மேசருக்கு அவருக்கு வந்து ஏறிடும்.
இல்லையோ அந்த டயத்துக்கு எந்திரிச்சு வேலை பார்க்கலன்னா அவருக்கு ஒரு மாதிரி கொந்தளிச்சிடும், கொதிப்பாயிரும்.
அவருக்கு கொதிப்பாயிரும். கொதிப்பு ஏறிடும்.
ஓகே அண்ணா, சரி அண்ணா, thank you. வணக்கம் போட்டுருங்க.
வணக்கம்.
வணக்கம். முடிச்சுக்கோங்கண்ணா.
ஆனால் கம்மன் நிறையா உந்துட்டுப்பா. இங்கே.